ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்து வரும்போது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாறுதல் வரும். நிச்சயம் ஒரு எழுப்புதலை நாம் காண்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, ஆண்டவர் புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைக்க வேண்டும், அப்பொழுது ரெண்டும் பத்திரப்பட்டிருக்கும் என்று சொல்லுகிற வசனத்தை நாம் பார்க்கிறோம். புது ரசத்தை பழைய துருத்திகளில் வார்த்து வைக்கக்கூடாது. துருத்தியும் கெட்டுப்போகும், ரசமும் சிந்திப்போகும் என்று நாம் கடந்த வாரங்களில் நாம் பார்த்து வந்தோம். புது ரசத்தை ஊற்றும் போது அது விரிவடைய ஆரம்பிக்கும். பழைய துருத்தியாய் இருக்குமானால் அது விரிவடைய முடியாமல் அப்படியே கடினப்பட்டு போய்விடுகிறது என்பதை நாம் பார்த்தோம். பழைய வாழ்க்கை, பழைய நிலைமையை விட்டு நாம் மாற வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்து கொண்டிருக்கிறதா? பழைய துருத்தியை நீங்கள் மாற்றி அமைக்க இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஊற்றின சத்துவமுள்ள புதிய உபதேசம், புதிய அபிஷேகம், புதிய கிருபை, தரிசனம், இவைகள் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் வளர்ந்து பெருக ஆண்டவர் விரும்புகிறார். பழைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றவே அவர் வாஞ்சிக்கிறார். உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் சபை மாறும், உங்கள் குடும்பம் மாறும் என்ற ஒரு விசுவாசம் இந்த ராத்திரி வேளையில் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நீங்கள் ஒரு தீர்மானத்தை எடுங்கள். உங்கள் பழைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கணும். உங்களை ஆண்டவர் புதிதாக மாற்றி விடுவார் என்ற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளே வருவதாக. சவுல் தன்னுடைய வாழ்க்கையில் நியாயப்பிரமாணத்தை அவன் கற்றுக்கொண்டவனாக, அதை விட்டு மாறாதவனாக, தன்னுடைய வாழ்க்கையில் நியாயப்பிரமாணத்தின் நீதி உடையவனாக அவன் வாழ்ந்து வந்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவர் கொடுத்த உபதேசத்தையும் அவன் மதிக்காமல் சபையை பாழ்படுத்தி வந்தான். அப்படிப்பட்ட உபதேசங்களை செய்கிறவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஆசாரிகளிடத்திலே அவன் அதிகாரத்தை பெற்றவனாக போகும்போது ஆண்டவர் அவனை தமஸ்குவுக்கு போகிற வழியில் சந்தித்து, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று சொல்லி அவனோடு பேசின போது, ஆண்டவரே நீர் யார், நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற கேள்வியை கேட்டான். இதைத்தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்க வேண்டும். ஆண்டவரே நீர் யார், நீர் எப்படிப்பட்டவர், நீர் சொல்லும் உபதேசம் என்ன, நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த கேள்வியை நீங்கள் கேட்கும்போது, ஆண்டவரை நீங்கள் அறியும் போது, புதிதாக அறியும் போது, ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது பழையவைகளை நீங்கள் விட்டுவிட வேண்டும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கமாலியேலின் பாதத்தில் உட்கார்ந்து கற்றுக்கொண்டதை தன்னுடைய மனதை விட்டு எடுப்பதற்காக 3 ஆண்டுகள் அரபு தேசத்துக்கு வனாந்திரத்தில் கடந்து போய் தேவ சமூகத்திலேயே அவன் உட்கார்ந்திருந்தான். தான் கற்றுக்கொண்ட நியாயப்பிரமாணத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாவது எளிதானதல்ல. உன்னுடைய பழைய வாழ்க்கையும் உன்னுடைய பழைய ஜீவியத்தையும் விட்டு வெளியே வருவது எளிதல்ல. அப்படியே அவைகள் உன் மனதுக்குள்ளே ஆழமாய் பதிந்துவிடும். தான் கற்றுக்கொண்ட அத்தனை காரியங்களையும் அவன் விட்டு வெளியே வருவதற்கு 3 ஆண்டுகள் தேவ சமூகத்திலே இருந்து ஒரு புதியவனாக, ஒரு புதிய அபிஷேகத்தோடு, ஒரு புதிய வல்லமையோடு புறப்பட்டு வந்து ஆண்டவருக்காக பாடுபட புறஜாதிகள் மத்தியிலே போய் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவித்து வைராக்கியத்தோடு ஆண்டவருக்காக ஊழியம் செய்த போது அவனை பிடித்து எந்த சிறையில் அடைத்தாலும் அவனுடைய புதுமை மாறவில்லை, அவன் மேலிருந்த அபிஷேகம் மாறவில்லை, அவன் சுவிசேஷத்தை விட்டுவிடவில்லை. சுவிசேஷம் அதிகமாய் பரவிற்று. நிருபங்களை எழுத ஆரம்பித்தான். ஆண்டவராகிய இயேசு சொன்னபோது சத்திய ஆவியானவர் வரும்போது உங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் அவர் நடத்துவார் என்று சொன்னபடியே சபையானது புதிய சத்தியத்துக்குள்ளே வருவதற்குரிய சகலவற்றையும் நிருபங்களில் எழுதி வைத்ததை நாம் பார்க்கிறோம். சபை என்ன செய்ய வேண்டும்? எப்படி சபை இருக்க வேண்டும்? சபையில் எது முக்கியமானது? உலக பொருளை குறித்தோ சுகங்களை குறித்தோ நிருபங்களில் அதிகமாய் எழுதப்படவில்லை. 1-2 இடங்களில் மாத்திரம் அவைகள் குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு புதிய வாழ்க்கை வாழ வேண்டும். ஒரு புதிய வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் கிறிஸ்துவின் சுபாவங்கள் உங்களுக்கு வர வேண்டும். உங்கள் கோபங்கள் மாறணும், உங்களுடைய எரிச்சல் மாறணும், உங்கள் கசப்பு மாறணும், உங்கள் வைராக்கியம் மாறணும். கீழ்ப்படியாமல் இருக்கக்கூடாது. உண்மையான விசுவாசம், ஆரோக்கியமான விசுவாசம் எது? இவைகளை குறித்து ஏராள அன்பை குறித்து, தாழ்மையை குறித்து, பொறுமையை குறித்து ஏராளமான வசனங்கள் நிருபங்களில் எழுதப்பட்ட இந்த புதிய தேவனுடைய கிருபையை ஒவ்வொரு விசுவாசியும் பெறணும். உலக மக்களைப் போல எப்பொழுதுமே பணத்துக்காகவும் சுகத்துக்காகவும் பொருளுக்காகவும் பதவிக்காகவும் ஜெபம் பண்ணி கொண்டிருப்பதல்ல, மற்றவங்களை குற்றப்படுத்தி கொண்டே வாழுகிற வாழ்க்கை அல்ல. உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு மாறுதலை தந்து ஒரு புதிய அபிஷேகத்தை தர வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த பழைய துருத்தி மென்மையாக மாற வேண்டுமானால், அது கிழிந்து போகாமல் இருக்க வேண்டுமானால் ரெண்டு முக்கியமான காரியங்களை அவர்கள் செய்வார்களாம். ஒன்று, அந்த துருத்தியை பல நாட்கள் தண்ணீருக்குள்ளே மூழ்கி வைத்திருப்பார்கள். அந்த வறண்டு போன, அந்த காய்ந்து போன, விரிவடைய முடியாமல் போன அந்த துருத்தியை மென்மையாக்குவதற்காக முதலாவது அதை தண்ணீரிலே மூழ்கி பல நாட்கள் அதை வைத்திருப்பார்கள். ரெண்டாவது, அதை எடுத்து காய வைத்த பின்பு ஒலிவ எண்ணெயை எடுத்து அதை முழுவதும் நனைத்து ஒலிவ எண்ணெயினாலே அதை மென்மையாக்கி விடுவார்களாம்.
இது எதை காண்பிக்கிறது? ரெண்டு காரியம் எழுப்புதல் வருவதற்காக. ஒன்று, தண்ணீராகிய தேவ வசனம், அதனால் நாம் நிரப்பப்பட வேண்டும். வேத வசனத்தினாலே நிரப்பப்பட்டவர்களாக வாழ வேண்டும். வேத வசனத்தை படிக்க வேண்டும். வேத வசனத்தை ஆராய வேண்டும். வேத வசனம் உன் வாயை விட்டு எப்பொழுதும் பிரியக்கூடாத அளவில் நம்முடைய வாழ்க்கையில் வேத வசனம் இருக்க வேண்டும். அந்த வேத வசனம் மிகவும் முக்கியமானது. காரணம், சத்துரு பிசாசானவன் இந்த வேத வசனத்தை அவனுக்கு பிடிக்காது. ஆண்டவர் வேத வசனத்தை வைத்துதான் சாத்தானை ஜெயித்தார். வேத வசனத்தை கொண்டுதான் அந்த சாத்தான் எப்படி சாத்தானாய் மாறினான், அவனுடைய தந்திரங்கள் என்ன, அவன் எங்கே வாசம் பண்ணுகிறான், அவனுடைய முடிவு எப்படி இருக்கும், எப்படி சாத்தானை ஆண்டவராக இயேசு சிலுவையில் தோற்கடித்தார், அவன் இரண்டாம் வானத்திலிருந்து இந்த பூமிக்கு தள்ளப்பட்டு, பூமியிலிருந்து பாதாளத்துக்கு தள்ளப்பட்டு, பாதாளத்திலிருந்து அக்கினிக்கடலுக்கு தள்ளப்படுவான் என்கிற சத்தியத்தை இந்த வேத வசனம்தான் உலகத்திற்கிற முழு புஸ்தகங்களிலும் இந்த வேத வசனம்தான் தெளிவாய் போதிக்கிறது. அதனால் சத்துருவுக்கு வேத வசனம் பிடிக்காது. அதனால் தேவனுடைய பிள்ளைகள் வேத வசனத்தை வாசிப்பதற்கோ அதை தியானிப்பதற்கோ அதை கை கொள்வதற்கோ அவன் விடமாட்டான். வேத வசனத்தினால் நம்முடைய வாழ்க்கையை நனைக்க வேண்டும். வேத வசனத்தை படிக்கும்போது எபேசியர் 5ஆம் அதிகாரம் 26, 27 வாசிப்போம். தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்தி கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். கரை திரை முதலானவைகள் நம்மிடத்தில் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்ற ஒரு வாழ்க்கையும் வாழ திருவசனமாகிய தண்ணீர் முழுக்கினால் நம்மை சுத்திகரிக்கிறதற்கு ஆண்டவர் தம்மை தாமே நமக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறார். அருமையானவர்களே, இந்த திருவசனம்தான் நம்மை கழுவும். அந்த வசனம் தண்ணீரை போன்றது, அது நம்மை பரிசுத்தமாக்கும். இந்த திருவசனம் நம்முடைய வெறும் சரீரத்தில் மாத்திரமல்ல, நம்முடைய ஆவிக்குள்ளே, நம்முடைய ஊனுக்குள்ளே, நம்முடைய எலும்புகளுக்குள்ளே, நம்முடைய தசைகளுக்குள்ளே, நம்முடைய உள்ளான மனுஷனுக்குள்ளே அது போய் நம்மை சுத்திகரிக்க உணர்த்த வல்லமை உடையது. அதுதான் நமக்கு எழுப்புதலை கொண்டு வரும்.
இந்த நாட்களில் வசனங்களை தவறாய் போதிக்கிற மக்களை நாம் பார்க்கிறோம். முழு வேதாகமமும் தேவனுடைய ஆவியினால் எழுதப்பட்டது என்பதை விசுவாசிக்க வேண்டும். சிலர் இன்றைக்கு கூறுகிறபடி குறிப்பிட்ட வசனங்கள் தான் தேவ ஆவியினால் எழுதப்பட்டது. யோபு தப்பாக சொல்லிவிட்டார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று அவன் தவறாக சொல்லிவிட்டான், அவன் அவிசுவாச வார்த்தைகளை சொல்லிவிட்டான் என்றெல்லாம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி நாம் பார்க்கக்கூடாது. முழு vedhagamam தேவ ஆவியினாலே எழுதப்பட்டது. பழைய பிரமாணத்தை கர்த்தர் மாற்றி இருக்கிறார், புதிய பிரமாணத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பழைய பிரமாணத்திலே பிறனை நாம் நேசிக்க வேண்டும் நம்மை போல என்று எழுதப்பட்டிருக்கிறது. புதிய பிரமாணம் இயேசு நம்மை நேசித்தது போல நாம் நம்மை நேசிக்க வேண்டும். இந்த புதிய உபதேசங்கள் மிகவும் முக்கியமானவைகள். ஆனால் பழைய ஏற்பாட்டில் அநேக சத்தியங்கள் இருக்கிறது. அவருடைய தவறான வாழ்க்கைகள், சரியான வாழ்க்கைகள், நிறைய உதாரணங்களை நாம் பார்க்கும்போது உண்மையான காரியத்துக்கு நிழலாக பழைய ஏற்பாடு இருந்தது. ஆகினாலே பழைய ஏற்பாட்டை தள்ளிவிட வேண்டும் என்று சொல்லவில்லை. அவைகள் நமக்கு அநேக நல்ல காரியங்களை போதித்து கொண்டிருக்கிறது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே அதை விட மேலான ஒரு வாழ்க்கைக்கு வர வேண்டும் என்பதை புதிய ஏற்பாடு சொல்லுகிறது. ஆகினால்தான் தேவனுடைய வசனத்தை முழுமையாக நாம் கற்றுக்கொண்டு பேலன்ஸ்டாக ஒரு வசனத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டு உபதேசங்களை போதித்து விடக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட வசனங்களை மாத்திரம் எடுத்துக்கொண்டு போதித்து விடக்கூடாது. முழு வேதாகமத்தையும் படிக்கணும். சரித்திர பூர்வமாக நாம் பார்க்கும்போது அநேக தேவனுடைய பிள்ளைகள், ஜார்ஜ் முல்லர் வேதாகமத்தை 200 முறை படித்தாராம். 100 முறை முழங்காலிலேயே நின்று வேதாகமத்தை படித்தாராம். ஸ்மித் விகில்ஸ்வர்த் என்பவர் வேதத்தை தவிர வேறு எதையுமே அனுமதிக்க மாட்டாராம். எப்பவும் வேதத்தையே படித்து கொண்டிருப்பார். ஒரு முறை அவரை சந்திக்க ஒரு மனிதன் நியூஸ் பேப்பரை எடுத்துட்டு வந்தானாம்.
அவனை கதவை திறந்த உடனே அவன் கையில் நியூஸ் பேப்பரை பார்த்த உடனே அதை பிடுங்கி தூர போட்டுட்டு, பொய்யை பார்க்காத எப்பமோ வா, கர்த்தருடைய வசனத்தையே நீ படி என்று சொல்லி ஒரு மணி நேரத்துக்கு மேலே கர்த்தருடைய வசனத்தை பேசினாராம். காரணம், அந்த வசனம்தான் விசுவாசத்தை அவருடைய வாழ்க்கையில் கொண்டு வந்தது. ஆஸ்வால் ஜே ஸ்மித் என்பவர் வேதத்தை 100 முறைக்கு மேலே படித்திருக்கிறார். பில்லி கிரஹாம் அவர்கள் மற்றும் அநேக தேவனால் பயன்படுத்தப்பட்ட தேவனுடைய ஊழியர்கள் தங்கள் நேரத்தை வேதத்திலேயே செலவழித்து வேதத்தையே பார்த்து படித்தவர்கள். இன்றைக்கு அநேக மக்கள் தங்கள் நேரத்தை வீணடிப்பதினாலே அந்த வேத வசனங்கள் உங்களை பரிசுத்தமாக்காமல், அந்த வசனங்கள் உங்களோடு கூட பேசாமல் உங்கள் வாழ்க்கை வறட்சியாகவே காணப்படுகிறது. இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் வேத வசனத்தை முக்கியப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். ஒரு நாளைக்கு 5 பக்கம் ஒழுங்காக வாசித்தீங்கன்னா, ரொம்ப படிக்க வேணாம், 5 பக்கம் நீங்கள் வாசித்தீங்கன்னா முழு vedhagamத்தையும் ஒரு முறை ஒரு வருஷத்தில் நீங்கள் வாசித்து முடித்து புதிய ஏற்பாட்டை இன்னொரு முறை வாசித்து முடிக்க முடியும். வேதத்தை முழுவதையும் படிக்கணும். இன்னைக்கு வருகிற அநேக மக்கள் வேதத்தை படிப்பதில்லை. ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் ஆலயத்துக்கு வந்துவிட்டு போய்விட்டால் வாழ்க்கை மாறாது. அனுதினமும் வேதத்தை வாசிப்பதற்கும் அதை நேசிப்பதற்கும் அதை தியானிப்பதற்கும் உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டீங்களா? இன்றைக்கு ராத்திரி இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு மாறுதலை தரப்போகிறார். வேத வசனத்தின் மேல் ஒரு ஆசையை தரப்போகிறார். உங்கள் பழைய வறட்சியான வாழ்க்கை கிழிந்து ரசம் சிந்த போகிற அந்த ஒன்றுக்கும் உதவாமல் போக போகிற உன் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றி அமைத்து கர்த்தருடைய புதிய வசனங்கள் உங்களுக்குள் வருவதற்கு உங்களை பலப்படுத்துகிறார். வசனம் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும், ஒரு எழுப்புதலை கொண்டு வரும். எழுப்புதலை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த அத்தனை நபர்களும் வேத வசனத்தின் மேல் வாஞ்சையாய் தவனமாயிருந்தார்கள். வேத வசனத்தை கருத்தோடு வாசித்து படித்து வாழ்க்கையை மாற்ற கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப அவசியம், அந்த கடினப்பட்டு போன வறட்சி அடைந்த அந்த பழைய துருத்தி மறுபடியும் மென்மையாவதற்கு ஒலிவ எண்ணெயை அதிலே போட்டு முழுவதுமாக அதை ஊற வைப்பார்கள். அது எந்த அனுபவத்தை காண்பிக்கிறது? பரிசுத்த ஆவியானவரை முழுமையாய் பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு உங்கள் வாழ்க்கையில் வரணும். நீச்சல் குளத்துக்கு போனால் சில ஆட்கள் நீச்சல் அடிக்க மாட்டாங்க, குளத்துக்குள்ளே மூழ்கவும் மாட்டாங்க, கரையிலிருந்து தண்ணி அள்ளி மேலே மேலே வீசிக்கொள்வார்கள். அதை போல் அனுபவம் உனக்கு இருந்தால் எழுப்புதலை காண முடியாது. தண்ணீருக்குள் மூழ்கி இருப்பது போல பரிசுத்த ஆவியானவரால் மூழ்கடிக்கப்பட்ட ஒரு அனுபவத்தை தான் கர்த்தர் தரணும்னு விரும்புகிறார். இன்றைக்கு அந்த பரிசுத்த ஆவியானவரை பற்றிய சத்தியத்தை சர்ச்சைக்குரிய போதனைகளாக மாற்றிவிட்டார்கள். சத்துரு அதை மாற்றிவிட்டான். இது ஒரு அருமையான ஒரு சத்தியம். இது எல்லா சபைக்கும் உரிய ஒரு சத்தியம். எல்லா மாம்சமான மனிதர் மேலும் வரவேண்டிய ஒரு நல்ல அனுபவம். யார் தாகத்தோடு, யார் உண்மையான விசுவாசத்தோடு, யார் தங்கள் பாத்திரங்களை வெறுமையாக்கி மனம் திரும்பி இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆவியானவர் வந்து நிரப்புகிறதை நீங்கள் காண முடியும். இந்த அனுபவத்தை நீங்கள் பெற்று உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் புதிதாக மாறுவதற்கு கர்த்தர் இன்றைக்கு அழைக்கிறார். பழைய அனுபவத்திலே இருக்காதீர்கள். பரிசுத்த ஆவியானவர் என்றைக்கோ ஒரு முறை பெற்ற அனுபவத்தோடு முடிந்துவிடக்கூடாது. அநேகர் சொல்லுவார்கள், நான் இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் நான் அபிஷேகம் பெற்றேன், இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் பரிசுத்த ஆவியானவர் என்னை தொட்டார். அது போதாது. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் நம்மை நிரப்பணும். பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஒவ்வொரு நாளும் சந்திக்கணும். அவர் நமக்குள்ளே தங்கியிருக்கிறவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார். பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவராக அவர் வனாந்திரத்துக்கு போனார். பரிசுத்தாவியின் வல்லமையினால் நிறைந்தவராக திரும்ப அவர் வந்தார். பரிசுத்த ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் என்று அவர் சொன்னார். அவருடைய வாழ்க்கை முழுவதும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்த வல்லமையினால் அவர் நிரப்பப்பட்டிருந்தது போல இன்றைக்கு அந்த ஆவியானவர் உங்களை முற்றிலும் நிரப்ப வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த ஆவியானவர் உங்களை நிரப்பினால் முதல் அனுபவம் பரிசுத்தமாக வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் அவரை தரிசிக்க முடியாது. அவருடைய பெயர் பரிசுத்த ஆவியானவர்.
சத்தத்தின் ஆவியானவர் அல்ல, மியூசிக் ஆவியானவர் அல்ல, கொட்டடிச்சு ஆடுற ஆவியானவர் அல்ல, அது அல்ல. அவர் பரிசுத்தத்தை கொண்டு வர, உன் கேரக்டர் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும், உன் குணத்தில் ஒரு மாற்றம் வரும். அதுதான் உண்மையான அனுபவம். அது எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுக்கணும் விரும்புகிறார். எல்லா சபை மக்களுக்கும் உரியது. இந்த அனுபவத்தை பெறுவதற்கு விசுவாசத்தோடு தாகத்தோடு காத்திருந்தால் இந்த அனுபவத்தை ஆண்டவர் தருவார். இந்த அனுபவத்தை நான் பெறாமல் இருந்தேன். இந்த அனுபவத்தின் மேல் எனக்கு சந்தேகம் இருந்தது, பயம் இருந்தது. இது உண்மையா? என் பின்னணி வித்தியாசமான பின்னணி. ஆனால் விசுவாசத்தோடு ஒரு நாள் காத்திருந்த போது கர்த்தர் என்னை நிரப்பினார். என் வாழ்க்கை மாறிற்று, என் ஊழியம் மாறிற்று. அவர் என்னை உணர்த்துகிறார், என்னை நடத்துகிறார். அவருடைய கிருபை கூட இருக்கிறது. இந்த ஆவியானவர் இன்றைக்கு உங்களை மாற்றுகிறார். இதுவரைக்கும் இந்த சத்தியத்தை நீ அனுபவியாமல் இருந்தால் இன்றைக்கு அதை பெற்றுக்கொண்டு அவரால் நீங்கள் நனைக்கப்பட்ட அனுபவத்துக்கு வரும்போது தான் உங்கள் துருத்தி புதிதாக மாறும். உங்களுக்குள் வருகிற தேவனுடைய அபிஷேகம் நிலைத்திருக்கும். உங்கள் மேல் அந்த அபிஷேகம் வந்து தங்கி இருக்கிறதை இந்த நாட்களில் காணத்தான் கர்த்தர் விரும்புகிறார். இந்த அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள இன்றைக்கு ஆயத்தமாக இருக்கிறீங்களா? பரிசுத்தமாக மாறுங்கள். பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்காக நீங்கள் காத்திருங்கள். அதுதான் எழுப்புதல். எழுப்புதல் என்பது வேறு ஒன்றுமல்ல, அது நம்மை பரிசுத்தமாக்கி கொண்டே வரும். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகணும். பரிசுத்தம் உன் வாழ்க்கையில் வருவதற்காக அதிகம் ஜெபம் பண்ணணும். அதுக்கு தான் அதிகம் ஜெபம் பண்ணணும். நம்மை சுற்றிலும் பயங்கர பாவங்கள் நெருக்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய மனதை சுத்தமாய் வைத்து கொள்ளணும். நம்முடைய பார்வை சுத்தமாக மாறணும், பேச்சு சுத்தமாக மாறணும். இந்த பரிசுத்தத்தை, கிறிஸ்துவனுடைய அந்த குணங்களை நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஒரு அனுபவத்தை நாம் படிக்கும்போது ஏசாயா 66:8 நம்ம வாசிக்கும்போது, இப்படிப்பட்டவைகளை கேள்விப்பட்டது யார்? இப்படிப்பட்டவைகளை கண்டது யார்? ஒரு தேசத்துக்கு ஒரே நாளில் பிள்ளை பேறு வருமோ? ஒரு ஜாதி ஒருமிக்க பிறக்குமோ? சீயோனோவெனில் ஒருமிக்க வேதனைப்பட்டும் தன் குமாரரை பெற்றும் இருக்கிறது. ஒரு தேசம் உருவாக வேண்டுமானால், ஒரு ஜாதி உருவாக வேண்டுமானால், ஒன்று ஒன்றாகத்தான் சேர்ந்து கடைசியில் ஒரு ஜாதி, ஒரு தேசம் பெரிதாக வர முடியும். ஆனால் சீயோனோ, தேவனுடைய சபையே, தேவனுடைய மக்களே, நீ வேதனைப்பட்டு ஒருமிக்கவும் குமாரரை பெற்றெடுக்க முடியும். ஒரு எழுப்புதல் வர வேண்டுமானால் வேதனையோடு போராடி ஜெபிக்கிற ஒரு ஜெபம் வேணும். கையை உயர்த்தி, ஆண்டவர் எனக்கு அந்த ஜெப ஆவியை இன்னைக்கு தரணும், இந்த போராடி ஜெபிக்கிற ஆவியை எனக்கு தர வேண்டும். ஃபிளெச்சர் என்பவர் இரவு பகலாய் போராடி தன் அறையிலே ஜெபித்த போது பெருமூச்சு விட்டு அவர் ஜெபித்தார். அவருடைய பெருமூச்சு சுவர் முழுவதும் கரையாக்கிற்றாம். ஜோனத்தான் எட்வர்ட் என்பவர் இரவு முழுவதும் ஜெபம் பண்ணினார். தேவனுடைய கோபாக்கினையில் பாவிகள் அவருடைய கையில் இருக்கிறார் என்ற செய்தியை அவர் உரைத்த போது ஜனங்கள் அழுது புரண்டு சுவர்களை பிடித்து பாவ உணர்வு அடைந்து அழுதார்கள். காரணம், போராடி அவர் ஜெபித்ததின் மூலமாய் ஒரு எழுப்புதல் உண்டாயிற்று என்பதை பார்க்கிறோம். ஜான் ஹைட் என்பவர் பல மணி நேரம் 20 வருஷம் போராடி ஜெபித்திருக்கிறார். இந்தியாவிலே எழுப்புதல் வந்தது. பஞ்சாப் மாநிலத்திலே ஒரு பெரிய எழுப்புதல். ஒரு வார்த்தை அவர் பேசினால் போதுமாம், தேவ பிரசன்ன மக்களை அப்படியே உணர்த்திவிடும். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஜான் கால்வின் என்பவர் ஜெனிவா பட்டணத்துக்காக போராடி போராடி ஜெபித்த போது அந்த பட்டணத்துள்ள ஒவ்வொரு வீட்டிலேயும் ஜெபிக்கிற மனிதர்கள் எழும்பினார்கள். இந்த நாட்களில் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளேயும் மூடப்பட்டிருக்கிற நம்முடைய பட்டணத்திலே ஆண்டவர் ஒரு எழுப்புதலை கொண்டு வர ஒரு ஆளை எழுப்பிக் கொண்டே இருக்கிறார். கைகளை உயர்த்தி போராடி ஜெபித்து ஒரு எழுப்புதலை காண உதவி செய்யும். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, போராடி ஜெபிக்க, பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருக்க, வேத வசனத்தினால் நிறைந்திருக்கிற ஒரு வாழ்க்கையை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடும். இந்த நாட்களில் சபையில் உள்ள மக்கள் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் மேல் உம்முடைய வல்லமை இறங்குகிறதற்காக, உம்முடைய தயவு இறங்குகிறதற்காக, உம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற பரிசுத்தாவியானுடைய உணர்வு வருகிறதற்காக உம்மை துதிக்கிறேன். என்னையும் எங்களையும் மாற்றி அமைத்து வேதனையோடு உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிற ஒரு ஆவியை கட்டளையிட்டு ஆசீர்வதியும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்கள், இதற்காக உழைக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். ஆவியானவர் பேசுகிறீர், உம்முடைய சத்தியத்தை ஆழமாய் உணர்த்தி அருளும். கிருபை கூட இருக்கட்டும். இந்த பயங்கரமான சூழ்நிலையில் ஒரு எழுப்புதலை எங்கள் தேசத்தில் காண உதவி செய்யும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த வாரமும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் மேன்மையான எழுப்புதலை குறித்து நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.